பத்தொம்பது வருஷத்துக்கு அப்புறம் செவன் ஜி ரெயின்போ காலனியோட படம் ரெண்டாம் பாகம் எடுக்கிறாங்க. அதோட படப்பிடிப்பு வேலையெல்லாம் இப்போ நடைபெற்று வருது. இளைஞர்கள் கொண்டாடும் அளவிற்கு படங்களை இயக்குபவர் தான் selvaraghavan. இவர் இயக்கிய ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளியான செவன் ஜி ரெயின்போ காலனி படம் செம ஹிட் ஆச்சு. இந்த படத்தில் கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லையும் கனா காணும் காலங்கள் பாட்டும் செம ஹிட்டு கொடுத்தது. முதல் பாகத்தை இயக்கிய selvaraghavan தான் இந்த ரெண்டாம் பாகத்தையும் இயக்குறாரு. முதல் பாகத்தில் ஹீரோவாக நடித்த ரவிகிருஷ்ணன் தான் ரெண்டாவது பாகத்துலேயும் ஹீரோவாக நடிக்கிறாரு. புத்தாண்டை முன்னிட்டு அந்த படத்தோட முதல் தோற்ற போஸ்டரை படக்குழு வந்து வெளியிட்டது. இந்த படத்தோட படப்பிடிப்பு பணியெல்லாம் நடைபெற்று வருது. இயக்குனர் selvaraghavan ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஃபோட்டோ ஒன்று தனது இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிக்கிறாரு. அந்த ஃபோட்டோ இப்போ வைரல் ஆகி நல்லா ட்ரெண்டிங் ஆகிட்டு வருது. இந்த மாதிரி சினிமா சம்மந்தமான செய்திகளையும் தெரிஞ்சுக்கவும் புது திரைப்படத்தோட திரை விமர்சனம் தெரிஞ்சுக்கவும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.